அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம் ஐயம்மா, வணக்கங்க ஐயா.
வாழ்க வாழ்க. ஏன் காலதாமதம்?
நான் தேவசு குத்துட்டு வரேன் ஐயா, தேவசு குத்துட்டு வரேன்.
யாருக்குடா?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெண்டு பிரிவு. நாங்க ரெண்டு குழந்தைங்க, ஒரே நாள் தான் பிறந்தோம், ஒத்தி வேதா வளர்ந்தோம், ஒத்தி வேதா எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனக்காரன். அவன் என்ன பண்ண தெரியுமா?
எப்படிடா?
அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலே குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே ஐயா.
உண்மைதான்.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறான். நான் அரை பால் குடிச்சேனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன். நானும் எங்கள் அண்ணனும் இந்த தெருவில் நான் போனோன்னே இந்த ஜனங்கள்லாம் எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக கூப்பிட்றாங்க.
ஆ,
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க. அந்த தெம்புல குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
உன்னுடைய அண்ணன்
ஆமாம், அதை இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமாக கூப்பிட்றாங்க.
எப்படிடா?
அட சப்பை, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்திப்பு, அட நதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
ஐயா உங்களை சொல்லலைங்க.
ஐயா அப்படி நீட்டி பேச வேண்டியதானே?
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறானே, அரை பால் குடிச்சானே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்க.
உனக்கு பொறாமை.
எங்கள் அப்பா கைடிக்கு போகிற பூச்சி மாடு கொஞ்சம் வாங்கி வந்து வச்சுட்டாரு.
ம்
அதில் ஒரு புடி அள்ளினேன், தள்ளி விட்டு கட்டியாக பேஞ்சுக்கினேன். எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே, அவங்க போய் தட்டு வந்து கப்புனு படுத்துக்கினேன்.
ம்
ஐயா போய் ஒழிஞ்சு போச்சு. என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இன்னைக்கு பாலுக்கு பிரச்சனையே கிடையாது சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிக்கிட்டு போய் பார்த்தா எங்கள் அப்பா சேர்த்து போட்டுக்கிறான்.
பார்த்தா ஏன்டா கோபசத்தா பாவி?
எங்கள் அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்னங்க பண்றது?
ஏன்டா நேரம் கேட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, அடியேனே மன்னிக்குவோம் ஐயா.
வாழ்க வாழ்க. டேய் காவலன், இந்த மங்களபுரி நாட்டு இளவரசன், என் பெயர் மணிமாறன்.
ஐயா. ஆ ஆமாங்க.
அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்தேன்.
ஆ ஆ
என்னுடைய சந்தோஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆமா.
அவளுக்கு என்ன பெயர் தெரியுமா சூட்டினேன்?
என்னங்க பேரு?
பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
பத்மாவதி.
பத்மாவதி. என்னுடைய மகள் பிறந்து மூன்று மாதம் கழித்து என்னுடைய மனைவி இறந்து விட்டாள்.
அந்த அம்மா அப்பாவை சேர்த்து விட்டாங்க பாவம் ஐயா.
என்ன செய்வது? குழந்தை எப்படி காப்பாற்றுவது யோசித்தேன்.
ஆ
இரண்டாம் நாள் திருமணம் முடித்தேன்.
ஆ
வசந்த நாட்டு இளவரசி வசந்தராவை திருமணம் முடித்தேன்.
ஆமாங்க ஆமாங்க.
நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் குடிமக்கள் ஓடி வந்து முறையிட்டார்கள். என்னவென்று? அவர் இட்ட பயிர் அனைத்துமே மிருகம் அழித்து விட்டதாக.
ஆமாங்க.
குடிமக்கள் குறைய போக்க காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ யாருங்க அவரு?
வேட்டையாடி முடிந்தது. வீடு திரும்பும் சமயம் என்னுடைய நண்பன் பார்த்து விட்டான். சிவபுரி நாட்டு இளவரசன் சிவனேசன், ஆறு நண்பன் பாலி சிநேகிதன் என்னை பார்த்து அவனுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான்.
ஓ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ குறையில அமோகமான விருந்து, ஆமா.
வீட்டுக்கு அழைத்து சென்று விருந்து சொல்லவா வேண்டும், சிறப்பான விருந்து. விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆ ஆ அங்கேயே வந்துட்டீங்க.
நல்ல உபசனை. நாலு மாசம் அங்கே தங்கி விட்டேன். என் மனைவி மறந்து விட்டேன், மகளை மறந்து விட்டேன்.
ஆ ஆ ஐயோ அப்படிங்களா?
இன்று வந்து விட்டேன். என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும். புறப்படு.
வாங்க.
தாய் இல்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காத்து நின்றார். தாய் இல்லாமல் நான் ஏக வீதியில் நடந்தால் உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், கரகத்திலே அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவர்தான், ஆடும் தெய்வமும் அவர்தான். அகந்தையா அம்மா, உன்னை தேவடியா, உன்னை நினைத்து தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
டாபரு.
நீயே வந்து விட்டாய். ஆஹா, சேலை தூக்குகிறது, டாப்பு டக்கராக இருக்கிறது.
சரி சரி, காட்டன் புடவைடா.
எவன் வாங்கி கொடுத்தானோ? சரி விடு, நான் கேட்டது பார்த்து விட்டேன்.
அது எவன் வாங்கி கொடுத்தான்? தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். ஏவன் அப்படி எனக்கு மானவரி மந்த வழியாக்கிற?
எவன் கைராசியோ சூப்பராக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது.
என்ன பண்ற?
என்ன தொண்டை கட்டி இருக்கிறதா?
இல்லடா,
ஏதாவது ஓணுமா? இல்லை, தொண்டை கட்டி கொண்டு இருக்கிறது.
தொண்டைக்கு வேண்டாம்.
அப்போ சரி விடு, சரி விடுமா. இன்னைக்கு யார் வார்த்தை?
இன்று என் கணவர் வருகிறார்.
அண்ணன் வராரா?
வந்தா நீ பேச. அண்ணன் கிண்ணம் சொல்லாத.
பேசக்கூடாதா? ஆ, அவர்கிட்ட பேசக்கூடாதா?
ஆமா, பேசாத.
என்னம்மா சொல்கிற, பேசக்கூடாதுன்ற?
இந்த காட்டன் உடனே தூக்கி நிற்குதுடா அது.
இது கண்ணாடி போட்டு முடி போடு, வெள்ளை முடி எப்படி வேற எதுமா வர?
வசந்தரா வசந்தரா வசந்தரா,
காயப்பட்ட இதயங்களே, உங்கள் கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே. பொன்னான மனசு, பொன்னான மனசு.
ஐயோ என்னப்பா
என்ன பாவி,
என்னங்க பாட்டு டாப்புல தூக்கத்துல வந்து நின்னுங்கிறா?
அதிர்ச்சி ஆகி போச்சு.
எப்ப வந்த?
ஏண்டா நான் எப்போது ஆரம்பிச்சேன் வந்து விட்டேன்.
எப்ப வந்துட்டியா?
வந்துட்டாரு.
டேய், என்னுடைய மனைவி பார்க்கணும்டா.
யாரு நம்ம பொண்டாட்டி பாருமா?
ஆ, நம்ம பொண்ணா அரஞ்சனா அப்படி.
ஒரு பேசி சொன்னங்க. சரி, ஆ எங்க போய் வந்தா?
டேய், நாலு மாதத்துடைய நண்பன் வீடு தங்கி விட்டேன்.
அதெல்லாம் தங்க எங்க காட்டுக்கு போனியா?
காட்டுக்கு வேட்டைக்கு சென்றேன்.
பாத்தியா சிங்கத்தை பாத்தியா?
பார்த்தேன், பார்த்தடா.
சிங்கத்தை பாத்தியா? ஜட்டி போட்டுங்கதா இல்லையா?
சிங்கம் ஜட்டி போட்டிருக்குமா?
நீ வேற ஆறு வருஷத்துக்கு முன்ன நான் காட்டுக்கு போனேன். ஒரு சிங்கம் என்னை பார்த்து பொதால பூந்துக்குச்சு. ஏ வெளியே வானோ, நான் வரமாட்டேன் போடா போய் வந்து.
ஏன்
ஏன் வரமாட்டேன்னு கேட்டேன். நான் ஜட்டி போடல, எனக்கு அசிங்கமாக இருக்குது போடான்னுச்சு.
ஆடுறான்?
அதுதான் ஒன்று கேட்டேன்.
டேய், சிங்கனை பார்த்து சீறி வந்தது, விட்டேன் நம்பை பாய்ந்தது, மறந்து மயங்கி விழுந்து விட்டது.
ஐயோ எனக்கு தெரியும் அது பொம்பளை சிங்கமாக இருக்கும், அதான் மயங்கி வீட்டுக்கு.
ஆ ஆபரேஷன்
சரியா, அம்மா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க, கூப்பிடு.
வசந்தா, யார வாடி யார வாடி யார வாடி யார வாடி?
ஏ வாடி வாடியா. ஐயோ சாரிங்க, நான் என் பொண்டாட்டி ஞாபகத்தில் கூப்பிட்டேன். சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
ஏன்னா கூட்டு பயிரடா இது.
சரி பரவாயில்ல கூப்பிடு.
வசந்தரா, ஆ செல்லா, வசந்தரா வசந்தரா,
பாமா ஏய் அண்ணன் இருக்கிறாரு, பபுனுங்கிறாரு, மிருதங்கா இருக்கிறாரு, பொட்டிக்கா இருக்கிறாரு. வாமா மின்னல்
மின்னல்.
ஸ்டேஜ் ஆட்டி
பார்த்தாயா?
ஓடி வருகிறார்கள்.
என்னுடைய மனைவி ஜிகி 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 ஜிகின்னு வந்த ஜிகி ஜிகி ஜிகின்னு வந்த பத்தியா என்னுடைய மனைவி என்னடா
ஆமா, ஜிகு ஜிகு ஜிகு. சரி பரவாயில்ல இருட்டா. சரி சரி. ஐயோ என்னங்க உடம்பெல்லாம் கொதிக்குதா?
சூடாகி போச்சு.
ஐயோ நாலு அதான் உடம்பு கொதிக்குது.
நாலு மாசமா என்னுடைய மனைவி பார்த்து
சூட்டை தணிக்கணும். இந்த மாதிரி முடியெல்லாம் நட்டுங்குது.
தனித்திடுவோம்.
நான் போய் வரத்தங்காட்ட சூட்டை தணிக்கணும், முடி பத்துக்குன்னு தூங்கணும்.
ம்
அது போட்டா ஒரே ஜாலி தான்.
போடா, போயிட்டு வா.
வந்துட்டேன்.
ஒரே குஷி.
நாலு மாசம் பொறுத்து வந்து என்னுடைய மனைவி பார்க்கணும்.
ஐயோ அம்மக்களம் தான் விடாத, உனக்குன்னு கட்சிக்குது பாரு.
ம் வாடா போடா போடா. ஹலோ ஹலோ ஹலோ. டேய் நீ
இதோ கிளம்பிட்டேன் அப்பா, நான் வரட்டுமா?
ஏச்சி போ.
அப்போ போயிருக்கலாம்.
இதுக்கு என்ன பிறவினே ஜந்துனே தெரியல.
வசந்தரா,
ஐயோ கடவுளே, எட்டுன்னு வர மாதிரி லிப்ஸ்டிக்லாம்.
ஹாய் செல்லம். யாரு வசந்தரா? மாமா வந்து திரும்பு. ஓ நாலு மாசமாச்சே உன்னை பார்த்தால கோவமா? வசந்தரா என்னை பார், பேச மாட்டேன். வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் பாய்கிறது.
மரியாதை கெடுத்துக்குவீங்க.
ஐயோ நாலு மாசமாச்சே உன்னை பார்த்து, அதனால என் மீது கோபமா? மாமா வந்துட்டு இனி சந்தோஷமா இருப்போம்.
என் மேல
செல்லம், ஆய் செல்லம்,
கையெடு. போனா போன வந்த வந்த இடம்.
என் பட்டு, என் பட்டு,
ஆமா பட்டு
என் புஜ்ஜிமா.
வாய மூடுறீங்களா? போனா போன இடம் மறக்கிற, வந்தா வந்த இடம் மறக்கிற. போய் நாலு மாசம் ஆச்சு. ஒரு பொண்ணாடி என்ன பண்ற, ஏது பண்ற?
பாத்துக்கிறேன்,
நாலு மாசம் மாரியத்தல கிடக்குற தெரியுமா?
வருத்தப்படாதே. இனி வந்து நம்ம இருவரும் இனி சந்தோஷமா இருப்போம். நமக்கு அதான் வேலையே.
எங்க அண்ணன் மாதிரி இருக்கிறாரு பாவம்.
அண்ணன் அண்ணன் சொல்லாம அவர் போய்
வேற என்ன சொல்ல சொல்ற? கண்ணு அடிச்சு கிடக்காம. போனா பொண்ணிடமா இருக்கலாமா? ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற? ஒரு வார்த்தையில ஒரு கால் போட்டிருக்கலாம்ல.
எஜமா எஜமா, அந்த ஜன்னல சாத்தா.
என்ன என்னப்பா? ஐயோ மறந்த, இதை சாத்தி விடுகின்றேன்.
ஏன்னா
சாத்தி விட்டேன்.
அதான் அதை போய் வரத்து பாரு.
வா.
மாமா என்னதான் என்னடி இந்த ஆளுக்கு என்னையா நான் வான்னு கூப்பிட்டேன்? உனக்கு நான் என் வீட்டுக்கார அவன் ஒரிஜினல். நீ வந்து உன்ன அதுக்கு எல்லாரும் பொறுப்பாக முடியுமா?
அவனா? என்ன என்ன அவன்? ஓ செல்லம்,
ஐயோ நீ இப்பதான் பிஞ்சு வெளியே வந்துக்கிறப்பதான் நீ அதான் வயசானவன் தான்.
இப்பதான் இப்பதான் பல் முளைக்குது அவருக்கு.
இரு ஆமா, இப்பதான் வயசான ஒரு இப்பதான் பிஞ்சு பாவம். ஐயே
வசந்தரா, அவரை விடு,
ஆமா,
நம் கதையை தொடுவோமா?
என்னன்னா ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு என்னதான் பொன் பொருள் மேல ஆசை இருக்குந்தான், அதோட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறதான் தெரியுமா?
நண்பன் விட்டு தங்கிவிட்டான், அன்புக்கு கட்டுப்பட்டு அங்க தங்கிவிட்டேன், உன்னை மறந்து விட்டேன், இதை வந்து விட்டேன்ல.
அங்க இருந்தா
இனி பேச மாட்டாயா? பேசு.
என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல?
இனி போக மாட்டேன்.
பிராமிசா?
பிராமிசா எங்க அம்மா மேல சத்தியம்.
உங்க அம்மா மேல வை சத்தியம். ஆ அது போதும்
இரு இரு கிள்ளணும். ஏன்னா நடுப்புறக்கெல்லாம் வந்து முத்திரை வச்ச மாதிரி இருக்காது. வசந்தரா, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெற்றி, கரு மேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள், அடடடடட, உன்னை பார்க்க பெரிய உள்ளம் படக் படக துடிக்கிறது.
மாமா. வாவ். ஆ துடிக்கும்.
அடக்க சொல்லாதே.
ஏங்க அவ்வளோ சொல்றீங்க?
இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகி, வா என் பக்கம், உனக்கு ஏன் வெட்கம்?
ஆம்பளைய பார்த்தா லைட்டா வைக்கப்படுவேன், ஆனா உங்களை பார்த்தா வராதுங்க.
நான் யார்? உன்னுடைய புருஷன் தானே. அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன்.
என்ன எங்க வீட்டுக்காரர் மாமா விடு.
ம்.